கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறதெல்லாம் நம்ம கார்த்திக் வந்து தெரிஞ்சிருச்சு. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம் தெரில. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து பேசுகிறாங்க, மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல மாப்பிள்ளை, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. ஆனால் நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரிஞ்சால் இன்னும் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் திட்டம் இல்லாமல் தெரியாமல் இப்படியெல்லாம் கேஷுவலாலாம் நிற்க மாட்டீங்க, அந்த திட்டம் என்னன்னு சொல்லுங்கள். மகேஷை பற்றியும் மாயாவை பற்றின விஷயம் எல்லாம் மல்லிகாங்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து தெரியும். அவங்க சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு. ஆமாம், அவங்களுக்கு தெரியுமா மாப்பிள்ள? அவங்கள வர வச்சு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ரேவதி கிட்டே வந்து ரெண்டு பேரோட முகத்திலையும் கிழிக்க போகிறேன். அப்படி கண்டிப்பாக வந்து சொல்லிட்டா மகேஷை பற்றின எல்லா விஷயமும் வந்து அவங்க சொன்னாங்கன்னா நிச்சயம் வந்து ரேவதி வந்து நம்பிடுவா. அதுக்கப்புறம் என்ன, ரேவதி அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவா அப்படின்னு சொன்னோன்னா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம ராஜராஜன் அந்த இடத்துல. மாப்பிள்ளை என்னோட ஆசையை வந்து நிறைவேற்றுங்க மாப்பிள்ளை, நீங்கள் கல்யாணத்தை மட்டும் நிப்பாட்டணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் என் பொண்ணுக்கு நீங்கள் மாப்பிள்ளை ஆகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோன்னா வந்து இதை தான் மாமா நானும் ஆரம்பத்துலேருந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கார்த்தி போல் ஒரு தங்கமான மாப்பிள்ளை வந்து கிடைப்பாங்களா எனக்கு சகலைன்னா அது கார்த்தி மட்டும்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேட்க மாட்டேங்கிறாப்புல பிடிவாதமாக நிற்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு வேறு வேலையே இல்லையா? முதல்ல ரேவதியை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வருவோம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். சரி மாப்பிள்ள, இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இப்பயே வந்து மல்லிகா கிட்ட வந்து பேசி நான் எல்லா உண்மையும் சொல்ல வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா மல்லிகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எடுக்கிற மாதிரியே தெரில, டக்குன்னு வந்து எடுத்துடுறாங்க. நான் சாமுண்டேஸ்வரி வீட்டு டிரைவர் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன்ல, இப்போ நீங்கள் எங்கே தம்பி இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே மண்டபத்தில் தான் இருக்கேன், சொன்னீங்கன்னா நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும்போது நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மண்டபத்துக்கு தான் வரப்போகிறேன், அதனால் நீங்கள் வர வேணாம் தம்பி, அங்கே நம்ம ரெண்டு பேரும் வந்து பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம், உங்களுக்காக காத்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அவங்க இப்போ மண்டபத்துக்கு தான் வரப்போகிறாங்க. சூப்பரு, அப்போனா நமக்கு அலைச்சல் மிச்சம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த கல்யாணம் வந்து நிற்க போகுது. ஆனால் நிற்கிறத விட நடக்கணும், அந்த மாப்பிள்ளையாக வந்து நீ இருக்கணும்னு மயில் வாகனம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேணாங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த சதி திட்டம் தெரிஞ்சு மாயாக்கு ஆதரவாக இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாரையும் மீறி இந்த கல்யாணத்தை நிற்க வைக்கிறது மிகப்பெரிய விஷயமா ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? ஆமாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவனாண்டிக்கு நல்லாவே தெரியும். ஏன்பா அவன் கெட்டவன் தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு அவன் கெட்டவனா? என்ன பண்ணுறது, நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு அவன் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னும் உங்களுக்கு தெரியாத உண்மையெல்லாம் இருக்குது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சந்திரகலா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து சந்திரகலா முகத்திரி வந்து கிழிக்கிறாங்க. அவங்களும் சிவனாண்டியும் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று தான், இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது வேறையா மாப்பிள்ள, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே தெரியலையே. இப்படியெல்லாம் இருக்கிறப்ப நீங்கள் தான் என் பொண்ணை வந்து நல்லபடியாக வந்து ஏற்றுக்கணும், தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணுங்கன்னொன்னே இருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவங்க வந்துடுவாங்க.
இவங்க யார் கண்ணிலையும் வந்து படாமல் நம்ம மாட்டுக்கும் மல்லிகா கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மல்லிகா வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து கேட்போமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டு டிரைவர் இருக்கார்ல கார்த்தி, அவர் வந்து என்கிட்ட வந்து பேசினாப்புல, ஆனால் எதுக்கு என்ன எதுன்னு தெரில, முக்கியமான விஷயத்த வந்து சொல்லணும் தான் சொல்கிறாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, முக்கியமான விஷயமா? மல்லிகாவுக்கு ஆல்ரெடி இவரை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சனால்தான் நம்மக்கிட்ட வந்து சொன்னான். ஆனால் கார்த்திக்கும் வந்து மகேஷை பற்றின இருக்கிற விஷயம்லாம் தெரியுமா? ஆல்ரெடி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணுன்னு கார்த்தி வந்து போராடி இருக்காப்புலையே, அப்போனா கார்த்தி வந்து எவ்வளோ நல்லவராக வந்து இருக்காப்புல, என் பொண்ணுக்கேற்ற மாப்பிள்ளனா அது கார்த்தி மட்டும்தான், இவனை எப்படி அடித்து துரத்துறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் கடைசி நேரத்தில் வந்து கார்த்தி வந்து மாப்பிள்ளையாக ஆக்கிடணும், நிச்சயம் பாட்டியும் ராஜா சேதுபதியும் இந்த கல்யாணத்துக்கு வந்து வரக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா கார்த்தியை மாப்பிள்ளையாக்க விட மாட்டாங்க, கடவுளே நீங்கள் தான் காப்பாற்றணும்ப்பா, நான் நினச்ச திட்டம்லாம் வந்து நிறைவேற்றி தரணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. மல்லிகா வந்து மண்டபத்துக்கு வந்து மாதம் வரும் வந்து வராங்க. இவங்க தான் மல்லிகாங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருங்க மாமா நம்ம எல்லாரும் வந்து போய் பேச வேணாம், ஏன்னா அப்புறம் பிரச்சனையாயிட போகுது, நீங்கள் எனக்கு பின்னாடி இருக்கீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் யார், நீங்கள் ஏன் ஃபஸ்ட்டு வந்து பஞ்சாயத்தில் அப்படி வந்து சொன்னீங்க, அதுக்கப்புறம் இப்போ ஏன் எனக்கு ஆதரவாக இருக்கீங்கன்னு எல்லா விஷயமும் வெளியே வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நானும் மயில் வாகனம் மட்டும் போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசினா அப்படி எதுவும் தெரியாது, ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நாங்கள்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கோம்ல. சரி மாமா கார்த்தி சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லிட்டு மயில் வாகனமும் நம்ம கார்த்தியும் வந்து மல்லிகா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி செஞ்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லும்போது சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மகேஷ் வந்து எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கே நல்லா தெரியும், சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுங்கள், அங்கே சொன்னால் கூட அவங்க ஏதாவது அவசரப்பட்டுருவாங்க, நீங்கள் ரேவதி கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்கன்னொன்னே சாமுண்டீஸ்வரி கிட்ட தான் முன்னாடியே வந்து சொல்லியாச்சு, இந்த விஷயத்தை எப்போதும் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தம்பி நீங்கள் சொல்கிறது எல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பார்க்க மட்டும்தான் நான் வந்திருக்கேன், அதுதான் என்னால் பண்ண முடியும். என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது போல இருக்கே, நீங்கள் என்ன சிவனாண்டியோட ஆளுங்களா இல்லை மாயா மகேஷ் கிட்ட வந்து பேசிட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி பார்த்து பேசுங்க, முதல்ல நீங்கள் இப்படியெல்லாம் என்னையே சந்தேகப்படுவீங்கன்னு தெரியாமே போச்சு, சாமுண்டீஸ்வரிக்கு இந்த விஷயமே தெரியும். என்னது அத்தைக்கு இந்த விஷயம் வந்து தெரியுமா? அப்புறம் எப்படி அமைதியாக வந்து இருக்காங்க? நான் கூட கேட்டேன்ப்பா, என்கிட்ட அவ எதுவுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறா, கல்யாணத்துக்கு நல்லபடியாக வந்து பாரு, கடைசி நேரத்தில் உனக்கே வந்து திருப்பம்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, கடைசி நேரத்தில் திருப்பமா ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்த்து மயில் வாங்கின வந்து யோசிக்கிறாங்க. கார்த்தியை தான் வந்து துணை மாப்பிள்ளையாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மயில் வாங்கின வந்து யோசிக்கிறாங்க.
கூட்டி கழித்து பார்த்தா இவர் தான் மாப்பிள்ளைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது எதுவும் வந்து இப்போதைக்கு எதுவும் சொல்லிக்க வேணாம், அமைதியாக இருப்பான், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி மயில் வாகனம் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. உடனே வந்து ஏங்க சிரிக்கிறீங்க? அதாப்பா என்ன நடக்கும்னு நினச்சேன் சிரித்தேன், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது சரிங்களா, அவங்க வேறு ஏதாவது திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. கார்த்தி எப்படிப்பா உனக்கு அது தெரியுதா, நீங்கள் நினைக்கிறது வெளியிலேயே வந்து கேட்குதுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு ஒன்றை அத்தை வந்து துணை மாப்பிள்ளையாக வந்து அறிவிச்சாங்க அப்படின்னு சொன்னோன்னே, துணை மாப்பிள்ளையாக தானே சொன்னாங்க, மாப்பிள்ளைன்னு சொல்லலை. சரிப்பா கடைசி நேரத்தில் வந்து உன்கிட்ட தாலியை கொடுத்து கட்டுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நீ என்ன சொல்லுவ, அவங்க பேச்சை கேட்பியா மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தியால் எதுவும் வந்து விளக்கம் கொடுக்க முடியல அந்த இடத்துல. என்னடா அது அவங்க பேச்சை இது வரைக்கும் மீறினதே இல்லை, இப்போ எப்படா இது மாதிரிலாம் ஒரு சங்கடமான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.